முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் தைப்பூச பெருவிழா அரோகரா முழக்கத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் முருகப்பெருமானை வழிபட்டு வருகின்றனர்.
முருகப்பெருமான் வேல் வாங்கிய விழாவான தைப்பூச பெருவிழாவையொட்டி அறுபடை வீடுகள் அனைத்திலும் கொண்டாட்டம் களைகட்டியுள்ளது. சென்னை வடபழனியில் உள்ள முருகன் கோவிலில் காவடிகள் எடுத்தும் பால்குடங்கள் சுமந்து வந்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெறும் வழிபாடுகளில் பங்கேற்பதற்காக ஏராளமானோர் குவிந்துள்ளனர்.
போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. நல்லா பார்க்க முடிஞ்சுது சாமியை. 6 மணிக்கெல்லாம் க்யூவில் வந்து நாங்கள் நின்றுட்டோம். 6 மணிலேருந்து நின்று சாமி தரிசனத்தை பார்த்துட்டு வரோம். சாமி தரிசனத்தை நல்லா பார்க்க முடிஞ்சது. தைப்பூசம் அன்னைக்கு சாமி தரிசனத்தை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சென்னையில் இப்படி ஒரு கூட்டம் வந்து எதிர்பார்க்காதது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம். அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் நிறைய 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 பக்தர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு முருகரை பார்த்து கிட்ட பார்த்து தரிசனம் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் தைப்பூச திருவிழா பக்தர்களின் அரோகரா முழக்கத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலையில் சண்முக நதி இடுமன்குளம் பகுதியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூரியனை வணங்கியும் கைகளில் சூடம் ஏற்றியும் அரோகரா முழக்கமிட்டு வழிபட்டனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பழனியில் பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருப்பதால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. சரியான ஏற்பாடுகள் செய்யாமல் கோயில் நிர்வாகமும் தமிழக அரசும் செய்த குளறுபடிகளால் நேற்று இரவு முதல் மலையடிவாரத்திலிருந்து பேருந்து நிலையம் வரை 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல் பக்தர்கள் காத்து கிடந்தனர். இதனால் குழந்தைகள் பலர் மயக்கமடைந்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றன. காலையில் நடைபெற்ற தீர்த்தவாரியில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அலகு குத்தி கொண்டும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மேளதாள முழக்கங்களுடன் தைப்பூச பெருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பறவை காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடிகளை எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடான கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை முருகன் கோவிலில் அதிகாலை முதலே ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். நடை திறக்கப்பட்டு மூலவர் சுவாமிநாத சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்ற பிறகு தங்கக்கவசம் வைரவேலில் அருள் பாலிக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தீபம் ஏற்றி வழிபட்டனர்.
திருத்தணி முருகன் கோவிலில் நடைபெற்ற தைப்பூச சிறப்பு வழிபாட்டில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். குன்றத்தூர் முருகன் கோவிலிலும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து சாமியை வழிபட்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் உள்ள பாலசுப்பிரமணியர் கோவில் தங்க கவசம் உள்ளிட்ட அலங்காரங்களுடன் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதேபோல தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோயில்களில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.